அன்பு உள்ளங்களுக்கு வணக்கங்கள். சிம்மம் ராசி சிம்மம் லக்னக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி நிகழக்கூடிய சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் சாதக பாதகங்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகு மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும் கேது கன்னிராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கும் மாறுகிறார்கள். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் சனியும் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறாரென்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் ஏழாம் தேதி முதல் தான் சனி முழுவதுமாக அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இந்த மாதிரியான சூழ்நிலையில் ராகுகேதுக்களின் பெயர்ச்சி என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. உங்களுக்கு அஷ்டம பாதிப்புகளை ராகு அடித்து நொறுக்கக்கூடிய தருணத்தில் சனியும் அஷ்டம பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இல்லை. எனவே இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கும். இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவு முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் எளிதாக இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வருகிறது என்பதில் துளி அளவும் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் என அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் இனிதாக இந்த தருணத்தில் ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராகுவின் அமைப்பால் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் சாதனைகளை மிகப்பெரிய அளவில் பிரமாண்டமாக புரிய வேண்டுமென்ற எண்ணத்துடன் செயல்படக்கூடிய ஆற்றல்களை பிரம்மாண்டக்காரரான ராகு சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான பிரம்மாண்டமான சாதனைகளை செய்யக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே சிறிதளவான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது என்பதை ராகு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான சிக்கல்களை நெருக்கடிகளை சங்கடங்களை நீக்குவதோடு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே உங்களுக்கு ஏற்படக்கூடிய காரிய தாமதங்கள் தடைகள் நீங்குவதால் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்கள் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வீண்விரய மருத்துவச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை திருப்தியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சூழ்நிலைகள் அமையும்.
எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் சந்தோஷத்தை பன்மடங்கு அதிக அளவில் சந்திக்க முடியும். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான அச்சுறுத்தல்கள் சிரமங்கள் இருந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் அவை அனைத்தையும் நன்கு திட்டமிட்டு கணித்து திறம்பட செய்து முடிப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அச்சுறுத்தல்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என எல்லாவற்றையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைய கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. இந்த தருணத்தில் பிரம்மாண்டமான அபரிவிதமான காரிய தாமதங்கள் தடைகளை நீக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ஏற்படுத்திக் கொள்வதற்கான நல்லபல சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரத்துறை தொழில்துறை உத்தியோகம் போன்ற காரியங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சங்கடங்கள் நீங்குவது மட்டுமல்லாமல் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பொது வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவற்றில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் இடர்பாடுகள் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்பது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் உடைத்தெறியப்பட்டு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று கருதக்கூடிய விதத்தில் இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான பணிகளில் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே சந்திக்க முடியும். குடும்பத்தில் உடன்பிறந்தவர்களின் மனதில் ஏற்படக்கூடிய மனமாற்றங்கள் மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உருவாக்கிக் கொடுக்கும். சுபச்செலவுகளும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்குமென்பதால் இந்த தருணங்களில் மிகப்பெரிய அளவிலான பன்மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். இந்த மாதிரியான வாய்ப்புகளை கை நழுவவிடாமல் சிறப்பாக கணக்கச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய எதிர்கால முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் மனதில் கொண்டு நீங்கள் தற்போது மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முடிவுகளும் செயல்பாடுகளும் மிகச்சிறப்பு வாய்ந்ததாக அமையும். இந்த தருணத்தில் உங்களுடைய மனநலத்தையும் உடல்நலத்தையும் பாதித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான விஷயங்களில் நிகழ்வுகளில் மிகச்சிறப்பான மாறுதல்கள் கண்டிப்பாகவே உண்டு. ராகு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதன் காரணமாகவும் கேது குடும்பஸ்தானத்தை விட்டு தனஸ்தானத்தை விட்டு விலகுவதாலும் ஜென்மராசிக்குள் நுழைவதாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும்.
உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், எதிர்மறையான சிந்தனைகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் ராகுகேதுக்கள் விலக்கிவிடுவதால் உங்களுடைய மனதில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய, நினைக்கக்கூடிய, திட்டமிடக்கூடிய பணிகள் அனைத்தையும் நீங்கள் நினைத்த அடுத்த கணமே செய்து முடித்து அவற்றில் வெற்றி மேல் வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே இனிதாக நிறைய உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான மாறுதல்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் இல்லை. இந்த தருணங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான தடுமாற்றங்கள், மனக்குழப்பங்கள், பதட்டம், படபடப்பு, தெளிவு இல்லாத நிலை என எல்லாவிதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாகவே நீங்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. பாம்பின் தலைப்பகுதியை கொண்ட ராகுவும் பாம்பின் உடல் பகுதியை கொண்ட கேதுவும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக ராசிமாற்றங்களை அடைகிறார்கள். உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை விட்டு ராகு விலகி ராசிக்கு ஒன்பதாம் இடமான உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் பலமாக ராகு நுழைந்து பயணிக்கிறார். ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு இரண்டாம் இடத்தை விட்டு விலகி உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே ராகுகேதுக்களின் பெயர்ச்சி காரணமாக அதுவாக நடந்தேற்கூடிய நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிகம் உள்ள சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது என்பதை ராகுகேதுக்கள் எடுத்துக்காட்டுகின்றன. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடமான களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்திற்குள் ராகு நுழைகிறார். கேது தனஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். இந்த மாதிரியான ராகுகேதுக்களின் சஞ்சாரம் காரணமாக கண்டிப்பாகவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தோஷங்கள், அஷ்டம பாதிப்புகள், சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். சர்ப்பகிரகங்கள் நிழல்கிரகங்கள் என்று கருதக்கூடிய ராகுகேதுக்களை பொறுத்தமட்டில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சூரியனைப் போலவே சுழன்று கொண்டு இருக்காத கிரகங்களாக திகழ்கின்றன. உங்களுடைய ராசிநாதனான சூரியனைப் போல சாயாகிரகங்களாக இருக்கின்ற இந்த ராகுகேதுக்களை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்கின்றன. ஏனெனில் பூமியிலிருந்து பார்க்கின்றபோது மற்ற கிரகங்கள் ராகுகேதுக்களை கடந்து செல்லும்போது ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்வது போல் தெரியும். எனவே தான் ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய விதத்தில் பலமாக பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை சாதகமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. ராகுகேதுக்களின் அமைப்பு பின்னோக்கி நகர்வதாலும் வெகு தூரத்தில் இருப்பதாலும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய ராகுவின் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கிறது.
கோச்சாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் மற்றும் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகுகேதுக்கள் சஞ்சரிக்கும்போது ஒரு சில சிக்கல்களையும் சிரமங்களையும் ஏற்படுத்துவார்கள். அஷ்டமஸ்தானத்தை ஒப்பிட்டு பார்க்கின்றபோது ஜென்மத்தில் இந்த கிரகங்கள் பயணிக்கும்போது சற்று குறைந்த அளவிலேயே இருக்கும். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு முழுவதுமாக விலகக்கூடிய பிரம்மாண்ட காரகரான ராகுவின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வரும். எனவே சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த சிறப்பு வாய்ந்த தருணங்களை சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை நழுவ விடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் அதீதமாக கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை ராகு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த பணிகளில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் உறுதியாக உண்டு. இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் ஏதேனும் ஒரு நாள் திருநாகேஸ்வரத்திற்கு சென்று ராகுகேதுக்களுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.